திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே எழுபத்தி ஓராவது திருப்பதிகம் திருப்புறவம், திருமுறை மூன்று எண்பத்தி நாலாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். இந்த அருமையான பதிகம். நல்ல பெண்ணியல் உருவினர் பெருகிய புனல் விரிய பிறை கண்ணியர் மாதோர் பாகனாகவும் கங்கை திருச்சடையிலும் நிலவை சூடி இருக்கக்கூடிய பெருமான். கடுநடை விடையினர் நல்ல ஆற்றல் அடல் விடை ஏறும் ஆலவாயான், அந்த இடபம் காளையப்பெருமையில வரக்கூடியவர். கழல் தொழும் அடியவர், அப்படிப்பட்ட பெருமானுடைய திருவடியை தொழக்கூடிய அடியவர்கள். நன்னிய பிணிகட, இறைவனை வணங்க வணங்க நெருங்கிய எல்லா நோயும், உடல் நோய், உயிர் நோய், பிறவிங்கிற பெருநோய் எல்லாம் நீங்கும். நீங்கும்படியாக அருள் புரிபவர். அப்படிப்பட்ட பெருமான் நணுகு உயர்பதி, எல்லா பதியிலும் உயர்ந்த இந்த சீர்காழிபதி. புண்ணிய மறையவர் நிறை புகழ் ஒளி மலி புறவமே. சாதாரண மறையவர்கள் அல்ல, புண்ணியம் சிவப்புண்ணியம் செய்து தனக்காகவே வாழாம எல்லாம் உலக நன்மைக்காகவே இறை வழிபாடு பண்ணி அப்படிப்பட்ட புண்ணியம் சேர்த்தவங்க. அப்படிப்பட்ட மறையவர்கள் எல்லாம் நிறைந்து சுவாமி மேல புகழாரம் அப்படியே போற்றி செய்வாங்களாம். அப்படி செய்த ஒலி இருக்குல்ல, சப்தம், வேத ஒலி, அது அப்படியே எங்க பார்த்தாலும் நிறைந்து மலிந்து எங்க இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட பதி தான் இந்த திருப்புறவம். ரெண்டாவது பாட்டு. கொக்குடை இறகோடு, சாமி திருச்சடையில இந்த கொக்கிறகு வைத்திருக்காரு. ரெண்டு விதமான கருத்து இருக்கு. கொக்கரக்கனை அழித்த அந்த செயலை ஞாபகமா அது கொக்கு இறகை வைத்திருக்கிறதாக ஒன்று. கொக்கு மந்தாரை மலரை சூடி இருக்கிறதுனாலே அது கொக்கிறகு அப்படின்னு சொல்லலாம். ஆக இரண்டு கருத்துல எது ஏற்புடையவரோ அது ஏற்க. அடியவனுக்கு வந்து இந்த கொக்கு மந்தாரைங்கிற மலர் இதழ்களை தான் வைத்திருக்கிறாருங்கிறது அடியவனுடைய எண்ணம். பிறையோடு அந்த பூ மலரோடு அந்த பிறையும் நிலவும் குளிர் சடை, அந்த குளிர்னா கங்கை இருக்குன்னா குளிர்ச்சியா வச்சிருக்காரு சடையை, அப்படிப்பட்ட சடை. அக்குடை வடமும் ஓர் அறவும், அந்த மாதிரி இந்த வடம் அப்படியே அக்கு மாலை கொண்டுனா ருத்ராட்ச மாலை போட்டுட்டு பாம்பும் போட்டுக்கிட்டு மலர் அரை மிசையினில், அரை மிசைனா தன்னுடைய இடையில வந்து அப்படியே மலர் போன்ற இந்த இடையினில திக்குடை மருவிய உறவினர் எல்லாம் அந்த ருத்ராட்சமும் அந்த பாம்பை எல்லாம் இடையில் கட்டிட்டு, திக்குனா திசை, திசை தான் அவருக்கு வந்து ஆடையே. திகம்பரன் பெருமான், அவன் அண்டமெல்லாம் நிறைஞ்சி பேரண்டத்துக்கும் அப்பாலும் இருக்கார். அப்படிப்பட்ட பெருமான். திகழ் மலை மகளோடும் அல்லது மலையான் மகள் இமவான் மகளோடும் புக்கு உடன் உறைவது.
புக்குனா வீடுன்னு ஒரு பொருள், அந்த கோவில், அப்படிப்பட்ட கோவில் இருவருமாய் அந்த அம்மையோர் பாகனாக இருக்கக்கூடிய பெருமான் உறைவது புது மலர் விரை கமல் புறவமே. நல்லா புது மலர்கள் அப்படியே தினமும் விரிந்து அதில் மனம் வரக்கூடிய இடம்தான் புறவம். கொங்கியல் சுரிகுழல் வரிவளை இளமுலை உமை ஒரு. கொங்குனா வாசனை, அந்த நல்ல வாசனை புகுந்திய அந்த சுரிகுழல் நல்ல கர்லிங் ஹேர், அந்த சுருட்டு அழகான கூந்தலும், வரி வலை நல்ல வளைகள் வரி வரியாக இருக்கக்கூடிய வளையல்களையும் போட்டக்கூடிய இளமுலை உமை ஒரு பங்கியல், அந்த உமையை ஒரு பாகமாக வைத்திருக்கிற பெருமான் திருவுரு உடையவர். திருவுரு அதான் பெருமானுடைய திருன்றது செல்வம், எல்லா செல்வமும் தன்னுடத்தில் உள்ள ஒரு ஒரு இன்னைக்கு ஒரு ஐயா பேசினார் ஃபோனில், அவர் கேட்டார் திருமுறைனா என்னையா அர்த்தம் அப்படின்னு கேட்டார். திருமுறை அப்படின்னா திருனா சிவம், முறைனா அதற்கு அடைவதற்கான வழிமுறை, அதான் திருமுறை. சிவத்தை அடைவதற்கான வழிமுறை தான் திருமுறை. நமக்கு ஆகமமாகி நின்று இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நம்பர் ஒன் ரேங்க் இது நம்முடைய திருமுறை. இதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. அது ஞான சம்பந்தரே சொல்றார். அவ்வளவு பெரிய அற்புதங்கள் நிறைந்தது திருமுறை. எல்லாம் சைவ சித்தாந்தமாக நீங்கள் எவ்வளவு பெரிய ரிசர்ச் பண்ணுங்க, இதுக்கு விடை இந்த இடத்துல திருமுறையில் எல்லா இடங்கள்லையுமே இருக்கு. அதான் திருமுறை. இன்னொன்று, சேக்கிழார் பெருமான் தன்னுடைய பெரிய புராணத்தில் இந்த கணநாதர் புராணத்தில் எழுதுறாரு, திருமுறை வாசிப்பார் எழுதுவார், அதெல்லாம் சொல்லி கொடுக்குறாருன்னு. அந்த திருமுறைங்கிற வார்த்தைகளை என்ன அருமையாக பெரியவங்க கையாண்டிருக்காங்கன்னா அதுதான். அப்போ திருமுறை எவ்வளவு ஒரு அந்த ஒரு வார்த்தையை இறைவனை அடையக்கூடிய இந்த வழிமுறை இது, அதான் திருமுறை. இந்த சொல்லும்போது நீ கேட்டது ஞாபகம் வந்தது. அப்படியே செல்வமா செல்வம் கொடுக்கக்கூடியவர், எல்லா செல்வங்களையும் அருளக்கூடிய திருவுரு உடையவர். பரசோடு இரலை கையில் வந்து பரசு வச்சிருக்கார், ஆயுதம். இரலைனா மான் வச்சிருக்கார், கையில மான் வைத்திருக்கார். மெய் தங்கிய கர தலமுடையவர், கையில கையில கரதலம் கையில வச்சிருக்காரு. விடையவர் நல்ல நந்தியம்பெருமான் வரக்கூடிய உரைப்பதி இங்கேயே தங்கியிருக்கக்கூடிய கோவில். பொங்கிய புருகடல் கொள அதன் மிசை உயர் புறவமே. எவ்வளவு மூலி கடல் உள்ள வந்தாலும் அதுக்கு மேலே உயர்ந்து நிற்கக்கூடிய திருப்புறவம் சீர்காழி. மாதவம் உடை மறையவன் யாரு? மார்கண்டேயன் மாதவம் செய்கிறார். உயிர் கொல வரு மரளியை, மரளினா யமன், அந்த மார்கண்டையன் உயிரை பிடிச்சிட்டு போறதுக்காக வந்த யமனு. மேதகு திருவடி இறை உற, சாமி என்ன பண்றார்? அப்படியே திருவடியை தூக்குறாரு, உயிரது விலகினார். அவ்வளவுதான், யமன் வந்து உயிர் விட்டார். பாருங்க எப்படிப்பட்ட அடியாருக்கு எப்படிலாம் பெருமான் பண்றார். சாதக உரு இயல் சுரன் உடை உமை ஒரு வெறு உற. அது என்னன்னா சாதக உரு இயல்னா இப்ப பாரு சுவாமி வந்து அந்த பூதகங்களோட அப்படியே உழவு அப்படியே காட்டுல போவாராம். அப்படி இருக்கும்போது உமை வந்து அப்படியே கூட போவாங்களா, அப்படியே பயமா இருக்குமா அவங்களுக்கு. என்ன அப்படின்னு சொன்னா சுவாமி என்ன பண்றாரு, இந்த யானை போதக உரி அதல், அதெல்லாம் தோல், யானையின் தோலை அப்படி உரித்துருவார். மருவினார் உரைபதி புறவமே. அப்படிப்பட்ட பெருமான் உரையக்கூடிய பதி தான் இந்த திருப்புறவம். காமனை அழல் கொல விழி செய்து, அந்த மன்மதனை என்ன பண்றாரு, பார்த்த நிமிஷம் அப்படி விழிச்சாரு, அவன் அழகாக எரிஞ்சுட்டான். கருதலர் கடி மதில் தூமம் அது உர விரல் சுடர் கொழுவிய இறை. அது என்ன பகைக்கிறாங்க முப்புராதிகள், அவங்கள அப்படியே புகை வர்ற மாதிரி அப்படியே தீய கொழுவி அப்படியே மொத்தமும் முப்பருத்தி எரிச்சுட்டார். அப்படிப்பட்ட இறைவன் தொகுபதி தங்கக்கூடிய இந்த கோவில். ஓமம் ஒரு ஒரு பக்கம் வேள்வி செய்துட்டு இருக்காங்க, உயர் மறை ஒரு பக்கம் வேத பாராயணம் நடந்துகிட்டு இருக்கு, ஒரு பக்கம் திருமுறை பாடிக்கிட்டு இருக்காங்க. பிற இய வகைதனோடு இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால் இருக்கொடு தோத்திரம் இயல்பினர் ஒரு பால். அப்படி திருவாசகம் சொல்லுது பாருங்க. இருக்கு வேதம் பாடுறாங்க, தோத்திர பாடு நம்முடைய திருமுறை, இப்படி ரெண்டு. ஆனால் ரெண்டு பேரும் பாடுறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த விதமான ஒரு வெறுப்போ பகை இல்லாமல் இருக்காங்க. அதுதான் சிவ வழிபாடு. எந்த பெருசு உந்து பெருசுன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. நமக்கு நமக்கு பெருசு, அவங்களுக்கு அவங்களுக்கு பெருசு. அதுக்காக நம்ம பெருமையை நம்ம சொல்லிட்டு போனால் அவங்க பெருமையை அவங்க சொல்லிட்டு போட்டோம், அதனால் தப்பு இல்லை. அவரவருக்கு அவரவர் கருத்து உயர்ந்தது அப்படின்னு சொல்லி அதுதான் சிவம். சுடர் கெழுவிய இறை தொகுபதி ஓமமோடு உயர் மறை பிற இய வகையினோடு இந்த வாத்தியங்கள் எல்லாம் சேர்த்துக்கிட்டு நல்லா அழகாக பாடுவாங்களாம். பாடியும் ஆடியும் வேதங்களை சொல்லியும் ஒளி கெழு பூ மகள் அலரோடு புனல் ஒடு வழிபடு புறவமே. பிரம்மன் வந்து வழிபட்ட தலம்னு சொல்றார். இந்த பூமகள் அலர் வந்து அந்த தாமரை மேலே இருக்கக்கூடிய பிரம்மன் வந்து புனல் நீர் எடுத்துட்டு வந்து சிவபெருமானுக்கு வழிபாடு பண்ண இடம் தான் அந்த புறவம். அதான் திரு பிரம்மபுரம்னு பேர் அது அந்த கோயிலுக்கு. சொல் நயம் உடையவர், சும்மா அப்படியே பேசுனாங்கன்னா அவ்வளவு இனிமையா இருக்குமா அவ்வளவு அங்கே இருக்கக்கூடிய அன்பர்கள், அப்படிப்பட்ட அன்பர்கள் இருப்பாங்க. அதான் நம்முடைய திருமூலர் அழகா சொல்றார், யாவருக்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே அப்படிங்கிறார். நீ வந்து சாப்பாடும் போது போட முடியலனாலும் சரி, பசு கொஞ்சம் வாயில ஒரு வாயுரை கொடுக்க முடியலனாலும், பசு உண்ணும்போது ஒரு கைப்பிடி கொடுக்க முடியல, வாயில எதுவுமே கொடுக்க முடியல, எதுவுமே முடியல, சரி பரவாயில்லப்பா ஒன்றும் கவலைப்படாத, பிறர்கிட்ட இன்னுரையாவது நீ பேசுப்பா அப்படி சொல்லி முடிக்கிறார்.
அது மாதிரி நல்லா இன்னிசையாக பேசக்கூடிய, நல்லா நயமாக அன்பாக பேசுவாங்களா. சுருதிகள் கருதிய தொழிலினர். சுருதினா அந்த வேத மந்திரங்களினுடைய அமைப்பு, அது மாதிரி நல்லா பாடுவாங்க, பிழை இல்லாமலும் நல்ல உச்சரிப்புகளையும் நல்லா பாடக்கூடிய அந்தணர்கள். பின்னையர் நடு உணர் பெருமையர். அப்படின்னு நடுனா உடலு உயிர், உயிருக்கு உயிர் உயிருக்கும் உடலையும் கனெக்ஷன் பண்ற ஒன்று இருக்கு, அதான் இறைவன் உயிருக்கு உயிரா இருக்கிறார். அதான் நடு உணர் பெருமையினர். சும்மா அப்படியே பெருமான் தான் எல்லாம், அப்படியே உடலை மறந்து உயிர் மறந்து உயிருக்கு உயிராக இருக்கக்கூடிய இறைவனை மட்டுமே சிந்திக்கிறது கூட தான் தான்றது நிலை மாறி ஆனந்தப்படுவாங்க. அப்படிப்பட்டவங்கெல்லாம் கொழுவிய இறை, அப்படியே வந்து பெருமானேன்னு இருக்கக்கூடிய கோவிலப்பா இது, தொகுப்பதி, அப்படிப்பட்ட கோவில் அப்படி சொல்றீங்கன்னா அருமையாக பாடுறாரு பாருங்க நம்மப்பா. அது நம்ம இப்போ ஆறாவது பாட்டு வந்திருக்கோம். சொல்நயம் உடையவர் சுருதிகள் கருதிய தொழிலினர் பின்னையர் நடுவுணர் பெருமையர் திருவடி பேணிட, பெருமானுடைய திருவடியை வழிபட முன்னைய முதல் வினை அற அருளினர் உரை முதுபதி. முதுனா எல்லாத்துக்கும் முன்னைய கோவிலுப்பா, முன்னை பழம பெரிய தொல்வினையெல்லாம் நீக்கி அருளக்கூடிய கோவில் தான் இந்த கோவில். புன்னையின் முகை நிதி பொதி அவிழ் பொழில் அணி புறவமே. நல்ல புன்னை மரங்களுடைய முட்டு அப்படி பட்டுன்னு அப்படி வெடிக்கும்போது அது அப்படி பொன் போன்று அந்த மகரந்த தூட்கள் எல்லாம் அப்படியே விழுமா. அப்படிப்பட்ட சோலைகள் சூழ்ந்த திருப்புறவமே. ஏழாவது பாட்டு. வரி தரு புலி அதல் உடையினர் மழு எரி படையினர். நல்ல புலி தோலை, அதெல்லாம் தோல், அதை நல்லா வரி வரி உள்ள புலி புலியினுடைய தோல் எடுத்து இடுப்பை கட்டிக்கிட்டார். மழு எரி படையினர் தாருகாவனத்து இருடிகள் அனுப்பின மந்திரம் புலி இது. உடனே புலியை பிடிச்சிக்கிட்டாருன்னு நினைக்கூடாது. மழுனா ஆயுதம், அதை கையில் வைத்திருக்கக்கூடிய படையினர். பிரி தரு நகு தலை வடமுடி மிசை அணி பெருமையர். சிரிக்கக்கூடிய மண்டவோடு எடுத்துக்கிட்டு தான் ஐயா வருவார் பிச்சை எடுக்குது. கபால வேந்தி எரி தருமுருவினர். அப்படி எப்படிப்பட்ட பேணி அப்பாவுக்கு அப்படியே ஒளிவண்ணன் தீவண்ணன் பெருமான். இமையவர் தொழுது தொழுவது ஓர் இயல்பினர். இமையவர்கள் வந்து இமைக்க மாட்டாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வானவர்கள் எல்லாம் வந்து இறைவனை வழிபட்டவனமாகவே இருக்கக்கூடிய இயல்புடையவங்க. புரி தரு குழல் உமையொடும், நல்ல பின்னிய கூந்தல் உடைய சடை உடைய குழல் உடைய உமையொடும் இனிதுரை பதி புறவமே. ரொம்ப ஆனந்தமா பெருமான், ஏன்னா அவர் ஆனந்தமயமானவர்.
அப்போதான் நமக்கு அந்த ஆனந்தத்தை வழங்குறோம். அது கூட அவருக்காக ஆனந்தமாக இருக்குல்ல, நமக்காக தான் அந்த ஆனந்தம். அவருக்கு ஏதுக்கு ஆனந்தம் துக்கம் எதுவுமே கிடையாது அவருக்கு. அவர் வந்து நிர்குணம், குணமோடு இருப்பார், நிர்குணமாகவும் இருப்பார். அப்படிப்பட்ட பெருமான். வசி தரும் உருவோடு, அது என்ன வசினா வாள், அந்த வாளை ஏந்திட்டோட வருவான் அந்த கோலத்தோட வந்து யாரு? ராவணன். மலர் தலை உலகினில் வழி செய்யும். அதான் மலர்தெல்லாம் அப்படியே பரவி கிடக்கிற இந்த உலகத்தில் எங்கே பார்த்தாலும் அடி சண்டை இப்படியே இருப்பாங்க. யாரு? ராவணன். அப்படி இருக்கும்போது நிசிசரன், அவன் பேர் வந்து நிசிசரன் ராவணன் பேர். ஏன்னா இந்த இந்த மறைஞ்சிருந்து இந்த இரவுலையே சந்திக்குவான். நடு நிசின்னு சொல்லுவோம் பாருங்க, நிசின்னா நடு இரவு. அப்போ பாருங்கன்னா அந்த இரவுலையே மறைஞ்சு வந்து அடிப்பான் அப்படியே. ஏன்னா அவன் கரிய நிறமுடையவன் ராவணன். ஏன்னா பல இடங்களில் சொல்லியிருக்கான், இருள் வேறு தான் வேறு இருக்க மாட்டான். அப்படி சொ சொயின்னு வந்து மறைஞ்சிருந்துட்டு வந்து தாக்கி அடிச்சு அள்ளிட்டு போயிரு. அவ்வளோ பெரிய பலசாலி, ஆனாலும் இந்த மாதிரி வேலையும் செய்கிறார். அப்படிப்பட்ட என்ன பண்றார் பெருமான்? உடலோடு நெடுமுடி ஒருவதும் நெறி உற, அப்படியே பத்து தலையும் நெரிச்சிட்டார். ஊசி தர அப்படியே கசக்கிறார். அப்படியே ஒரு விரலாலேயே உசித்து அப்படியே போட்டு நசுக்கி ஒரு விரலால் நிறுவினார். அப்படியே வச்சுட்டார் பெருமான். ஒளி வளர் வெளி பொடி, சும்மா அப்படியே ஒளிரக்கூடிய அப்படியே திருநீர், அப்படிப்பட்ட திருநீர் நம்ம தலைவர். பொலி தரு திரு உரு உடையவர். அப்படியே அவனை திருமேனி எப்படின்னா அப்படியே திருநீர் வெள வெளேர்னு அந்த பொன்னார் மேனியில் அப்படி பூசியிருக்கிறார் நம்ம அப்பா சிவபெருமான். அப்படிப்பட்ட பெருமான் உரைப்பதி இங்கே இருக்காங்க, தங்கியிருக்கிறாரப்பா உரைப்பதி, ஏன் நிலைத்து அருள் செய்யக்கூடிய பெருமான், அதுதான் புறவமே. ஒன்பதாவது பாட்டு. தேனகமருவிய செறிதரு முளிரி செய் தவிசினில், நல்ல இதழ்களும் நல்ல மனம் பொருந்திய தாமரை, முளிரினா தாமரை, அதில் ஒரு சேர், தவிசினா சேர், அந்த தாமரையினுடைய மேலே ஊனக மருவிய புலநகர் உணர் உடை ஒருவனும், யாரு? பிரம்மா. அவர் தான் என்ன பண்றாரு, சுவாமியுடைய கருணையால தோற்றத்தை கொடுக்குறாரு. எதுக்கு தோற்றுறது? அது மாதிரி யார் யாருக்கு என்னென்ன வினையோ அந்தந்த வினைக்கேற்றபடி அவர்களுக்கு வாழ்க்கை. அந்தந்த இடத்துல போய் அந்தந்த தாய்க்கு போ, நீ இப்படி போ, நீ இப்படி போ அப்படின்னு சொல்லி அவர் எழுதப்பட்டது அது செய்கிறார். அவர் ஒரு அதிகாரி, அவ்வளோதான். வானகம் வரை அகமறிகடல், வானம் அப்படி வானகம் அண்டத்தையும் மலைகளையும் கடல்களையும் நிலன் எனும் எழு வகை இவை எல்லாத்தையும் என்ன பண்றாருன்னா போனகம் அருவினன் யாரு? திருமால்.
ஏன்னா இந்த அம்மா யசோதா கேட்குறாங்க, இப்போ என்ன சாப்பிட்ட, மண்ணை சாப்பிட்டு வாயை காட்டினோடனே அப்படியே அப்போ அண்டத்தையே காட்டுறாரு இல்லையா பூமியெல்லாம். அதனால திருமாலுக்கு அதை சொல்றார் சாமி இந்த மாதிரி ஞானசம்பந்தர். அவங்க ரெண்டு பேராலையும் கூட அறிவு அரியவர் பதி, அவங்களால பார்க்கவும் முடியாது, அறிய முடியல நம்ம அப்பாவை. அப்படின்னா பாருங்க எப்படிப்பட்டவர் நம்ம அப்பா சிவபெருமான். அப்படிப்பட்ட கோவிலப்பா இந்த திருப்புறவமே. கோசரம் நுகர்பவர் மீன் சாப்பிடுவாங்க. யாரு? பௌத்தர்கள். கோசரம் நுகர், அவங்க என்னன்னா படு மீன் சாப்பிடுவாங்க, பிடி மீன் சாப்பிட மாட்டாங்க. இன்னும் பாருங்களேன் என்ன அநியாயம்னு. ஒரு மீன் அப்படி போய் குதிச்சு போய் தரையில் விழுந்துச்சுன்னா அதுவே சூசைட் பண்ணிக்கிச்சு, அதை சாப்பிடலாமா? ஆனால் நம்ம போய் அதை கொன்று சாப்பிட மாட்டாங்க, படு மீன் சாப்பிடுவாங்க. அதான் சொல்றாங்க. கோசரம் நுகர்பவர் கொழு கொழுங்கிய துவர் ஆன துயிலினர், நல்லா துவராடை சிவந்த ஆடை போட்டிருக்கக்கூடிய துயிலை உடையவங்க, ட்ரெஸ் போட்டிருக்கவங்க. பாசுர வினை தரு பழகர்கள், பழகர்னா பாவிங்க. அது என்ன பாசுர வினைன்னா நல்லா பாடுவாங்க, அதாவது சும்மா அப்படி பாடுவாங்க, நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை பாடுவாங்க, எல்லாரும் அப்படியே வந்து எல்லாரும் பாடுவாங்கப்பா. பக்கத்தில் இருக்கிறவன் காதெல்லாம் வெடித்து சதறணும் அப்படி பாடுறான்னு சொல்லி ஒரு பெரிய பெரிய ஸ்பீக்கர் செட்டை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் அனுபவிச்சு தான் ஆகணும். நம்ம பெருமான் கருணையால் நல்லது நடக்கும். பழிதரு மொழியினர் அப்படின்னு சொல்கிறதா புறம் கூறுவாங்க. எப்போ பாரு அவங்க வேலையை பார்த்தா அவன் போக மாட்டான், அடுத்தவன் எல்லாத்தையும் கஷ்டப்படுத்துறது. நீசரை அவங்க வந்து ஃபஸ்ட் ஃபெலோ இருக்கிறதுலே மோசம் அப்படி சொல்லுவாங்க, மிச்சமானவங்க பாவம் அப்படி சொல்கிறார். விடும் இனி, டே இனிமேலாத அவங்களை விட்டுறா அப்படின்னு, அவங்க பக்கமே போகாத. விடும் இனி, நான் சொல்லலை இதெல்லாம் ஞான சம்பந்தர் சொல்றாரு. விடும் இனி, ஏதோ நீ பழக்க தோசத்தில் உன் ஃப்ரெண்டு சொன்னா அவன் சொன்னான்னு நீ போயிருப்ப, ஆனால் வந்து அங்கே போனால் வேலைக்கு ஆகாது, முடிச்சந்து அது வந்து ரோடு கிடையாது அங்கே, நீ திரும்பி இங்கே வர்றதுக்குள்ளே உன் ஆயுசே முடிஞ்சு போயிரும்பா, பேசாமல் பைபாஸில் போய் சீக்கிரம் ஊர் போய் சேருங்க, சிவபெருமானுடைய திருவடிக்கு எளிதாக போயிடலாம், வாங்க சைவத்துக்கு, சிவநெறிக்கு வாங்க, கொல்லா நெறிக்கு வாங்க, நல்ல புனிதமான பேச்சுக்கு வாங்க, பழக இனிமையாக இனியமாக இருக்கணுமா வாங்க, நல்லவங்களா வாழணுமா வாங்க, சைவம் இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கும். இதை விட வேறு பெரிய என்ன இருக்குது இன்பம்? அதனால அதுதான் முக்தி. முக்திங்கிறது நீங்கள் போய் அடைதல் இல்லை, அது வரக்கூடியது, தானாக வந்து சேர்ந்து போயிடும். நம்ம போகணும்னு அவசியம் இல்லை. நமக்கு எல்லாமே இறைவன் வந்து உள்ளவே இருந்தால் நிறைவுபடுத்தி கொடுத்துருவார். அதான் விடுமினி நினைவுறும் நிமலர்தம் உரைப்பதி. தியானம் பண்ணுங்க, நினைவு செய்யுங்க அப்பாவை. அவன் நிமலன் விமலன் அமலன், அப்படிப்பட்ட பெருமான் உரையக்கூடிய இந்த கோவில பூசுரர் மறை பயில் அல்ல அந்தணர்களெல்லாம் மறைகளை ஓதக்கூடிய நிறை புகழ் ஒளி மொழி புறவமே. பெருமானுடைய நிறைந்த புகழையே சொல்ல சொல்லி அந்த ஒளி ஓசை அப்படி நிறைஞ்சிருக்கக்கூடிய புறவம் எப்படி இருக்கும் பாருங்க.
ரொம்ப மனசு கஷ்டமாகுது, இந்த மாதிரிலாம் ஒரு காலம் இருந்திருக்காங்களே நம்ம அன்பர்கள். பதினோராவது பாட்டு. போதியல் பொழிலணி, நல்ல போதுனா பூ, போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் சென்று புகுவேன் அப்புறம் சொன்னார்ல, போதுனா பூ, இந்த பூக்கள் நிறைந்த சோலை, பொழில்னா சோலை, அப்படி இருக்கக்கூடிய அழகு பொருந்திய புறவ நன்னகர் உரை புனிதனை, இந்த புறவத்தில் திருப்புறவம் சீர்காழியில் இருக்கக்கூடிய புனிதன் பெருமான். வேதியர் அதிபதி. நான் சாதாரண ஆள்லாம்ப்பா, என்னமோ எனக்கு என்னமோ வேதம்லாம் தெரியாது, எனக்கு எல்லாமே அத்துப்படி, என்ன கல்லாதே கற்றானே, படி புக்கு படுத்து படிக்கிற எல்லா வேதியர்களுடைய சந்தேகத்தையும் சாமி சொல்லுதே ஞானசம்பந்தர். அதான் வேதியர்களுக்கெல்லாம் தலைவன்பா நான் அதிபதி. எப்படி ஒரு உரைப்பு பாருங்க. மிகு தனை மிகு தலை தமிழ் கெழு விறகினன். சாதாரண வித்தகன் இல்லை, தமிழ் வித்தகன். இப்படிப்பட்ட ஓதிய ஒரு பதும் உரியது ஓர் இசை கொல. இந்த பத்து பாட்டை ஓதி பாடி இசையோடு பாடுங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப அருமையான துள்ளல் சந்தத்தில் பாடக்கூடிய சாதாரி பண்ணில் பாடியிருக்கார். அருமையான பண்ணு, உண்மையிலேயே ரொம்ப பிடிச்சமான பண்ணு சாதாரி. ஏன்னா அவ்வளவு அழகா பண்ணில் பாடலாம். இது ஒரு பதும் உரியது ஓர் இசை கொல உரை செய்யும், அப்படிப்பட்ட உரை செய்யக்கூடிய பெரும் அணு நீதியர், அந்த முறை தவறாதவங்க. நீதினா ஒழுக்கம், அந்த ஒழுக்கம் தவறாமல் இருக்கவங்க. அவர் இரு நிலன் இடை, இந்த மாபெரும் அண்டத்திலே நிறைந்து நிகழ்தரு பிறவியே, எப்ப பாரு நிகழ்ந்துக்கிட்டே இருக்கக்கூடிய பிறவி இருக்கு இல்லையா, அந்த பிறவிலிருந்து விடுபட்டுருவாங்கப்பா அவங்க அப்படின்னு சொல்றார். அருமையா ஞானசம்பந்தர் பதியத்தில் நிறைவு செய்கிறார். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.